அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 30/3/2024 சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 17ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 9:30 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் 9லிருந்து 10:30 மணி வரை, குளிகை 6லிருந்து 7:30 மணி வரை, யமகண்டம் 1:30லிருந்து 3 மணி வரை. இன்று ரேவதி மற்றும் அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:14 மீன லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்த்து வைக்கப்படுதுங்க. அதாவது பவன் நம்பூதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிடரால் கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, நம் மாமியார் மருமகள் பிரச்சனை, உறவு சிக்கல், மன அழுத்தம், ஜனவசியம், பணவரவு, வியாபாரம் அப்படின்னு எந்த விஷயமா இருந்தாலும் நமக்கு அனைத்திலும் தீர்வு சொல்லப்படுது. குறிப்பிட்டு தோஷங்கள் இருந்தால் கூட அதை நிவர்த்தி செய்யப்படுதுங்க. திருமண பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட, கடன் தொல்லையிலிருந்து என்னால் மீளவே முடியல அப்படின்னு சொல்கிறவங்க கூட இங்கே வந்து பலன் பெற்றிருக்காங்க அப்படின்னு அனுபவ ரீதியாக நிறைய பேரால் சொல்லப்படுது. அந்த வகையில் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நம்மளுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படுது. உங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது மனதில் எதிர்மறை எண்ணங்கள் எழக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இன்று உங்களுடைய வளர்ச்சியில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். உங்களது உற்சாகத்தை பயன்படுத்தி கொண்டு நம்பிக்கையோடு இருங்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். அதனை கையாளுவதை கடினமாக உணர்வீர்கள். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். உடல்நல குறைபாடு காரணமாக பணிகளை விரைந்து முடிப்பு இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் வன்மையாக நடந்து கொள்வீர்கள். இதனால் உறவில் சில பாதிப்புகள் ஏற்படலாம். எனவே அத்தகைய உணர்வை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. இன்று பணத்தை சாதுரியமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்ய வேண்டி இருக்கலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது நம்பிக்கையான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் பயனுள்ள முடிவுகளை எடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. நடக்கக்கூடிய சம்பவங்கள் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் சுமூகமான பலன்கள் கிடைக்காது. மேல் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சமநிலையான உணர்வு காணப்படலாம். இன்று உறவில் இது நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை திருப்திகரமானதாக இருக்கும். நீங்கள் சிறிது பணத்தை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் காணப்படக்கூடிய திருப்தி உணர்வு காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உறுதியான அணுகுமுறை இருந்தால் நீங்கள் நல்ல பலனை காண முடியும். வெற்றி பெற தகுதியானவர் என்று உறுதியாக நம்ப வேண்டும். அதன்படி நீங்கள் இலக்குகளை அடைய முயற்சி செய்ய வேண்டும். இன்று பணியை பொறுத்தவரை பணியின் செயல்திறனுக்கான பாராட்டை பெறுவீர்கள். தனிப்பட்ட திறமைகள் மற்றும் ஆற்றலை வெளிப்படுத்தி பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்கும். சேமிப்பு நிலையை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக சிறந்த ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பங்கள் காணப்படலாம். அத்தகைய உணர்வுகளை தவிர்த்து நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை காலம் தாழ்த்தி செய்ய நேரிடலாம். தவறுகள் நேராமல் இருக்க பணிகளை கவனத்தோடு மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் குழப்பங்கள் காணப்படலாம். அதனால் உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியான மனநிலையில் பழக இயலாத நிலை இருக்கலாம். மகிழ்ச்சியாக இருக்க உங்களது மனதை தெளிவாக வைத்திருக்க வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை முன்னேற்றகரமானதாக இருக்காது. இன்று பண இழப்பு, அதனால் ஏமாற்ற உணர்வு இவையெல்லாம் ஏற்படலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியம் காணப்படாது. கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படும். உங்களது இலக்குகளை அடைவதில் சில தடைகள் காணப்படலாம். உங்களது திறமை மூலமாக சமாளித்து இலக்கை அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இன்று பணி மும்முரமாக இருக்கலாம். பணிகளை மேற்கொள்ளும் போது சவால்களை சந்திக்க நேரிடலாம். எனவே பணிகளை கவனமாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று கருத்து வேறுபாடு மற்றும் தவறான புரிந்துணர்வு காரணமாக உங்களது துணையை தவறாக புரிந்து கொள்ள நேரிடலாம். இதனால் ஆரோக்கியமான உறவை தக்க வைத்துக் கொள்வது மிகவும் கடினம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் ஏமாற்றகரமானதாக இருக்கலாம். போதிய அளவு பணம் சம்பாதிப்பதில் சில தடைகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அமைதியான மனநிலையில் இருக்கக்கூடிய பட்சத்தில் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. வளர்ச்சி குறித்த கவலை உங்களிடம் காணப்படலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்கு சாதகமான நாளாக அமைகிறது. கடின உழைப்பும் உறுதியும் இன்று உங்களது வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். இன்று முழுவதும் நீங்கள் புத்துணர்ச்சியோடு காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை கடினமான பணிகளையும் எளிதாக செய்து முடிப்பீர்கள். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் நேர்மையாகவும் உண்மையாகவும் நடந்து கொள்வீர்கள். உங்களுடைய இந்த போக்கின் காரணமாக நீங்கள் அவரை நன்கு புரிந்து கொள்ளலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமானதாக காணப்படுகிறது. வங்கி இருப்பு அதிகரிக்கும். பங்கு வர்த்தகத்தில் முதலீடு செய்வீர்கள். இது உங்களுக்கு லாபகரமானதாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய சிறந்த மனநிலை காரணமாக இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு விருப்பமான பலன்கள் கிடைக்காது. எந்த செயலையும் தொடங்குவதற்கு முன் அதனுடைய விளைவை நன்றாக யோசித்து தொடங்குவது நல்லது. பிறருடன் பேசும்போது பாதகமான விளைவுகள் ஏற்படாமல் இருக்க வார்த்தைகளில் அதிக கவனம் தேவை. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை ஆற்றும்போது சில ஏமாற்றங்களும் தடைகளும் காணப்படலாம். சக பணியாளர்களுடனான தகவல் பரிமாற்றமும் திருப்திகரமானதாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். உணர்ச்சி வசப்படாமல் இருந்தால் இன்று நீங்கள் அமைதியாக இருக்கலாம். உங்களது அணுகுமுறையை மாற்றிக்கொண்டு நேர்மறை எண்ணம் கொண்டு துணையுடன் பழகுவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தவிர்க்க முடியாத செலவுகள் காணப்படலாம். செலவுகளை கட்டுப்படுத்துவது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். நீர் பருகுவதன் மூலமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமையப்போகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வருத்தத்துடன் காணப்படும் நாளாக அமையலாம். உணர்ச்சி வசப்படக்கூடிய நிலையில் இருப்பதால் அமைதியாக இருப்பது நல்லது. இன்று சமாளித்து அமைதியாக இருக்க வேண்டியது சிறப்பானது. பணியை பொறுத்தவரை சவாலான பணிகள் காணப்படுவதால் ஓய்வெடுக்க நேரம் இருக்காது. எனவே திட்டமிட்டு உங்களது பணிகளை ஆற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பேசும்போது உணர்ச்சி வசப்படுவீர்கள். உறவில் நல்லிணக்கம் உருவாக இத்தகைய உணர்வுகளை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்ப தேவைக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். பொறுப்புகள் அதிகமாக காணப்படுவதால் செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் திருப்திகரமானதாக இருக்காது. செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது இலக்குகளை அடைவதில் வெற்றி பெறுவீர்கள். முக்கியமான முடிவுகள் நல்ல பலனை கொடுக்கும். நீங்கள் நம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களது செயல்திறனில் திறமையை வெளிப்படுத்துவீர்கள். உங்களது திறமை மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல புரிந்துணர்வை பராமரிப்பீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் உங்களுக்கு சிறப்பானதாக காணப்படுகிறது. இன்று உங்களது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். சிறிய அளவிலான கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் இன்று ஆற்றல் நிறைந்து காணப்படுகிறது. ஆரோக்கியம் சிறப்பாக பராமரிப்பீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கடினமான சூழ்நிலையை சமாளிக்க பொறுமை மிகவும் அவசியம். எந்தவித இழப்பும் ஏற்படாத வகையில் திட்டமிட வேண்டும். உறுதியான அணுகுமுறை தேவைப்படுகிறது. இன்று பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சுமூகமானதாக இருக்காது. உங்களது செயல்களில் தாமதங்கள் காணப்படலாம். இது மிகுந்த கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். மகிழ்ச்சியை தக்க வைக்க துணையுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால் வலியால் அவதிப்பட நேரிடலாம். தியானம் மற்றும் யோகா மேற்கொள்வது மிகவும் நல்லது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் அதிகம் எதிர்பார்க்க இயலாது. என்றாலும் நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். நேர்மறை கண்ணோட்டம் மிகவும் அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று வெற்றி பெறுவதற்கு கடுமையாக உழைக்க வேண்டும். பணிகளில் தாமதங்களை சந்திப்பீர்கள். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பேசும் போது உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். உறவில் நல்லிணக்கம் உருவாக இத்தகைய உணர்வுகளை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக காணப்படாது. செலவுகள் அதிகமாக இருக்கும். பணத்தை சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்க காண்பீர்கள். இலக்குகளை நம்பிக்கையுடன் அமைத்துக் கொள்வீர்கள். நண்பர்கள் மற்றும் நெருங்கியவர்களிடம் நல்ல உறவை பராமரிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களின் ஆதரவை பெறுவீர்கள். மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இனிமையான நாளாக இன்று உணர்வீர்கள். துணையுடன் நட்பாக நடந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமான இருக்கும். இன்று அதிர்ஷ்டம் காரணமாக சேமிப்பு உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.